அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் KIRAN COACHING CENTER. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சப் இன்ஸ்பெக்டர் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கிறோம். அதாவது டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ டெஸ்ட் பேட்ச் டூ கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டேட் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி படிச்சுன்னு இருக்கிறாங்க கண்டிப்பானா அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து bnss bnss அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. பிஎன்எஸ்எஸ்ஸில் பார்ட்டு த்ரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ட்டு த்ரீன்றது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும், அதாவது கோர்ட்டுடைய அதிகாரம், நீதிமன்றங்களின் அதிகாரம் பற்றி சொல்கிறது தான் இயல் த்ரீ. அப்போ இயல் இயல் த்ரீன்னா நீதிமன்றங்களுடைய அதிகாரம் பற்றி சொல்லுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, குற்றங்கள் எந்த நீதிமன்றங்களால் விசாரிக்கத்தக்கதென என்பது. குற்றங்கள் குற்றங்கள் வந்து எந்த நீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டோ, அப்படி இல்லைன்னா செஷன்ஸ் கோர்ட்டோ, அப்படி இல்லைன்னா அந்த எந்தெந்த நீதிமன்றத்துக்கு எல்லைகளுக்கு உட்பட்டு வருதோ அந்த நீதிமன்றம் விசாரிக்கும். அப்போ இருபத்தி ஒன்றுன்றது குற்றங்கள் எந்த நீதிமன்றங்களால் விசாரிக்கத்தக்கன அப்படின்னு அது மட்டும் தெரிஞ்சால் போதும். இதில் வரம்புரையாகனு ஒரே ஒரு நியூஸ் மட்டும் ஒன்று உண்டு. அதாவது வரம்புரையாகனா செக்ஷன் அறுபத்தி நாலு பிஎன்எஸ் பிஎன்எஸ் அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும். அறுபத்தி நாலு இதெல்லாம் என்னது? பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏதான குற்றங்கள் பற்றியது. மேக்சிமம் அதாவது அறுபத்தி நாலுன்றது என்னது? கற்பழிப்பு, அந்த ரேப் ரேப்பிங் அந்த இது தானே. பெண்களுக்கு வந்து கற்பழிச்ச அந்த செக்ஷன் இதெல்லாம் அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும். இந்த கேஸு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெண் நீதிபதி வந்து தலைமையேற்று இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குற்றங்கள் எந்த நீதிமன்றங்களால் விசாரிக்கத்தக்கன அப்படின்னு அப்படின்றது செக்ஷன் இருபத்தி ஒன்று சொல்லுது. அதில் பிஎன்எஸ் அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு பெண் ஜட்ஜாக இருந்து அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஹைகோர்ட்டு அமர்வு நீதிமன்ற நீதிபதிகளும் விதிக்கக்கூடிய தண்டனைகள். ஹைகோர்ட்டு அதாவது ஒரு உயர் நீதிமன்றங்களும் அமர்வு நீதிமன்ற நீதிபதிகளும் விதிக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி சொல்கிறது தான் பிரிவு இருபத்தி ரெண்டு. பிஎன்எஸ்எஸ் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, உயர் நீதிமன்றம் அமர்வு நீதிமன்ற நீதிபதிகள் விதிக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி சொல்லுது.
இது வந்து இருபத்தி ரெண்டு. இருபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா நடுவர்கள் விதிக்கலாகும் தண்டனைகள். இருபத்தி மூணு நடுவர்கள் மேஜிஸ்ட்ரேட் அவங்களுடைய தண்டனைகளை பற்றி சொல்லுது. அப்போ ஒன்று சப்செக்ஷன் ஒன்று பாருங்கள், சிஜேஎம். சிஜேஎம் வந்து ஏழு வருஷத்துக்குள்ளே, அதாவது ஏழு வருஷத்துக்குள்ளே த்ரீ இயர்ஸ் மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே சிஜேஎம் வந்து தண்டனை விதிக்கலாம். சிஜேஎம் வந்து எதுலேருந்து எது வரைக்கும்? மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே இருக்கிற தண்டனைகளை அவர் கொடுக்கலாம். ஜேஎம் ஒன்று என்ன சொல்ல கொடுக்கலான்னா மூணு வருஷத்துலேருந்து, அதாவது மூணு வருஷம் ஒன்று ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம். ஜேஎம் ஒன்று என்ன, ஜேஎம் வந்து என்ன கொடுக்கலான்னா ஜேஎம் ஒன்று ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் கோர்ட்டு பார்க்குற உங்களுக்கே இது தெரியுமா என்னன்னு தெரியல, ஆனால் இது இந்த வீடியோவை பார்க்கக்குள்ள உங்களுக்கு இது நல்ல ஒரு கிளியர் கிளியரன்ஸான ஒரு வீடியோ கிடைக்கும். சிஜேஎம்ன்றது மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே தண்டனைகள் கொடுக்கலாம். ஜேஎம் ஒன்று வந்து ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள தண்டனைகளை கொடுக்கலாம். வித்து ஐ ஐம்பதாயிரம் ஃபைன் கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் ஃபைன் வரைக்கும் கொடுக்கலாம். ஜேஎம் ஒன்று வந்து எவ்வளோ ரூபா ஃபைன் வரைக்கும் கொடுக்கலான்னு இப்போ அதிகப்படுத்திட்டாங்க. ஐம்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் கொடுக்கலாம் ஜேஎம் ஒன்று. ஜேஎம் டூ வந்து ரெண்டு ஒரு வருஷத்துலேருந்து, அதாவது ஜேஎம் டூ வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே, ஜேஎம் டூ வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தண்டனைகளை கொடுக்கலாம். ப்ளஸ் பத்தாயிரம் வரைக்கும் ஃபைன் கொடுக்கலாம். ப்ளஸ் என்னது பத்தாயிரம் வரைக்கும் ஃபைன் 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 அவர் வந்து அபராதம் விதிக்கலாம். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, சிஜேஎம் வந்து மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே தண்டனைகள் கொடுக்கலாம். ஜேஎம் ஒன்று வந்து ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம். ப்ளஸ் ஐம்பதாயிரம் ஃபைன் வரைக்கும் கொடுக்கலாம். ஜேஎம் டூ வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து அவர் தண்டனைகள் கொடுக்கலாம். பத்தாயிரம் ஃபைன் கொடுக்கலாம். பத்தாயிரம் ஃபைன் கொடுக்கலாம். அடுத்தது இருபத்தி நாலு பாருங்கள். இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா அபராதம் செலுத்த தவறியமைக்கு சிறை தண்டனை. ஒரு ஃபைன் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், பிஎன்எஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம். ஃபைனு, அதாவது அபராதம் கட்டலைன்னா எவ்வளோ ஃபைனு, அது எவ்வளோ பங்குக்கு மேலே போயிடக்கூடாது, தண்டனைகள் பெருசாகிடக்கூடாது அப்படின்னு படித்தோம். அதில் இருபத்தி நாலு பாருங்களேன், அபராதம் செலுத்த தவறியமைக்கு சிறை தண்டனை. அவர் ஃபைன் சொல்லுவாங்க, அந்த ஃபைனை அவர் கட்டலை அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னது சிறை தண்டனை கொடுக்கலாம். இருபத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா ஒரே விசாரணையில் பல்வேறு குற்றங்களுக்கு தண்டனை தீர்ப்பளிக்கும் போது உள்ள தண்டனை பற்றியது. ஒரே விசாரணையில் இது பிரிவு இருபத்தி அஞ்சு, ஒரே விசாரணையில் பல்வேறு குற்றங்களுக்கு, பல குற்றம் செஞ்சிருப்பான், அவனுக்கு தண்டனை தீர்ப்பளிக்கும் போது உள்ள தண்டனை பற்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீ தண்டனை கொடுக்கணும், மேஜிஸ்ட்ரேட் எப்படி தண்டனை கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னது ஒரே விசாரணையில். அதை வந்து அதை பற்றி சொல்கிறது தான் இருபத்தி அஞ்சு. அதை சொல்கிறாங்க பாரு, எந்த ஒரு வழக்கிலும் இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை விதித்தல் கூடாது அப்படின்னு என கூறும் சட்டப்பிரிவு எதுனா இருபத்தி அஞ்சு. ஏன்னா அதுதான் சொல்லுது. வரமுறையாக வரமுறையாகன்னு கேட்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் அப்படியே கொஷினில் கண்டிப்பாக கொஷினாகவே இருக்கும் பாருங்கள். எந்த ஒரு வழக்கிலும் இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை விதித்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு எது? இருபத்தஞ்சி. ஏன்னா வரமுறையாக அதுதான் சொல்கிறாங்க. அதனால் நான் அதை அப்படியே உங்களுக்கு சேர்த்து சட்டப்பிரிவுன்னு கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து இருபத்தி ஆறு பாருங்களேன், அதிகாரங்களை வழங்குகின்ற முறை. இருபத்தி ஆறு அதிகாரங்களை வழங்குகின்ற முறை. இருபத்தி ஏழு நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு உள்ள அதிகாரங்கள். நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்குள்ள அதிகாரங்கள். ஒவ்வொரு இதுக்கும் வட்டாரத்துக்கும் ஒருத்தங்க நீதிமன்றம், மாநில அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து நியமிப்பாங்க. அரசு ஊழிய அந்த அரசு ஊழியர்களெல்லாம் நியமிப்பாங்கள்ல, அப்படி அவங்களுக்கு உள்ள அதிகாரங்களை பற்றி சொல்கிறது தான் நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்குள்ள அதிகாரங்கள். இருபத்தி எட்டு பாருங்கள். இருபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா அதிகாரங்களை திரும்ப பெறுதல். இருபத்தி எட்டு அதிகாரங்களை திரும்ப பெறுதல். ஒரு தலைமை நீதித்துறை நடுவர் அப்படி இல்லைன்னா மாவட்ட நடுவர் அவங்க வந்து வழங்கப்பட்ட அதிகாரங்கள் என்ன பண்ணலாம், அவங்க திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். யார் அவங்க? தலைமை ஒரு சிஜேஎம்ஓ சிஜேஎம்ஓ ஒரு தலைமை நீதித்துறை தலைமை நீதித்துறை நடுவரோ அல்லது மாவட்ட நடுவரோ வழங்கப்பட்ட அதிகாரங்கள் என்னது, அவங்க திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஒம்பது பாருங்கள், நீதிபதிகள் மற்றும் நடுவர்களின் அதிகாரங்களை பதவியில் அவர்களை அடுத்து வருவோர் செலுத்துதல் பற்றியது. நீதிபதிகள் மற்றும் நடுவர்களின் அதிகாரங்களை பதவியில் அவர்களை அடுத்து வருவோர் செலுத்துதல் பற்றியது. இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுக்கினா போதும், இதெல்லாம் கொஷின்ஸாக வராது, ஆனால் இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கொஷின்ஸாக கேட்குறது எல்லாத்தையுமே நாங்கள் கொஞ்சம் டீப்பாக நடத்திட்டோம். இது வந்து இது வரைக்கும் கோர்ட்டை பற்றின இருக்கிறது. இயல் நாலுன்றது தான் பாருங்கள், மேல்நிலை காவல் அலுவலர்களின் அதிகாரங்கள் மற்றும் நடுவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் உதவுதல். இது ரொம்ப முக்கியம். நாலு ரொம்ப முக்கியம். நாலு வந்து அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இயல் மூணு வரைக்கும் பிஎன்எஸ்எஸ்ஸில் இப்போ நாங்கள் டார்கெட் கொடுத்துருக்குறோம். நல்லா படிங்க, நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.